இன்றைய கதை உங்களை சிந்திக்க வைக்கும். பல சந்தர்ப்பங்களில் நாம் நாய்களை உதாரணமாக கூறுகிறோம். யாரையாவது திட்டும்போது நாய் பெயரைச் சொல்கிறோம். திட்டுவது மனிதரை, ஆனால் கெட்ட பெயர் நாய்க்கு வருகிறது. நாய் அவ்வளவு மோசமான ஜீவனா? அது எத்தனையோ நாட்களாக பசியுடன் வாசலில் கிடந்தாலும் நாம் அதைப் பற்றி கவலைப்பட்டதில்லை. அதன் பெயரை பயன்படுத்துவதில் நாம் வெட்கப்பட்டதுமில்லை. தயவு செய்து 5 நிமிடம் ஒதுக்கி இந்த கதையை கேளுங்கள். ஒருவேளை உங்கள் எண்ணம் மாறலாம். வணக்கம் நண்பர்களே, Kadhaiveedu YouTube channel உங்களை வரவேற்கிறது. மறுநாள் சுரேஷ் அந்த மகானை பார்க்கப் புறப்பட்டான். அங்கு சென்றதும் மகான் தன் ஆசிரமத்தில் சிலருக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது சுரேஷ் மகானை வணங்கி, குருதேவ், என் மனதில் ஒரு கேள்வி எழுகிறது என்றான். தயங்காமல் கேளுங்கள் மகனே, உங்கள் மனதில் என்ன கேள்வி இருக்கிறது என்று மகான் கேட்டார். அதற்கு சுரேஷ், குருதேவ், ஒரு நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுப்பதால் மனிதனுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை அறிய விரும்புகிறேன் என்றான். அதற்கு மகான், மனிதன் ஒரு நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் 8 பலன்களைத் தெரிந்து கொண்டால் அவன் ஒருபோதும் வருத்தப்பட மாட்டான் பந்தே. மனிதன் நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுப்பதால் 8 பலன்கள் கிடைக்கும். இந்த பலன்களை தெரிந்து கொள்பவன் வாழ்க்கை பாக்கியமானது. அவன் வாழ்க்கையில் துன்பங்களை அனுபவிப்பதில்லை. பூலோகத்தில் யார் ஒரு நாய்க்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுத்தாலும் அவன் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பான். மேலும் மரணத்திற்குப் பிறகு மோட்சம் அடைவான் என்றார். மகான் சொன்னார், பந்தே, நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன். கவனமாக கேள், பிறகு எல்லாம் உனக்குத் தெரியும். ஒரு காலத்தில் ஒரு கருப்பு நாய் இருந்தது. அது மிகவும் பலவீனமாகவும் பசியுடனும் தாகத்துடனும் இருந்தது. அது கிராமத்தில் எல்லோருடைய வீட்டிற்கும் சென்றது. ஆனால் யாரும் அதற்கு ஒரு துண்டு ரொட்டி கூட கொடுக்கவில்லை. அது பசியால் வாடியது. ஒரு நாள் அது கிராமத்திற்கு வெளியே ஆற்றங்கரையில் இருந்த ஒரு ரிஷியின் ஆசிரமத்திற்கு வந்து, முனிவரே, நீங்கள் மிகவும் அறிவாளியாகவும் ஞானமுள்ளவராகவும் இருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். அதனால் நான் பசியுடனும் தாகத்துடனும் உங்களிடம் வந்துள்ளேன். தயவு செய்து எனக்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுங்கள். அதை சாப்பிட்டு என் பசியை போக்கிக் கொள்கிறேன் என்றது. அதற்கு அந்த ரிஷி, ஏய் நாய், கிராமத்தில் உனக்கு ஒரு துண்டு ரொட்டி கூட கிடைக்கவில்லையா? அதை சாப்பிட்டு உன் பசியை போக்கிக் கொள்ள என்றார். அந்த நாய் ரிஷியிடம், முனிவரே, நான் உங்களுக்கு என்ன சொல்வது? நீங்கள் என் வார்த்தைகளை நம்ப மாட்டீர்கள் என்றது. அதற்கு ரிஷி, நாயே சொல், நான் உன் வார்த்தைகளை நிச்சயமாக நம்புவேன். நீ மிகவும் பலவீனமாகத் தெரிகிறாய் என்றார்.
உடனே அந்த நாய், சரி முனிவரே, நான் என் கதையை சொல்கிறேன் என்றது. நாய் ரிஷியிடம், முனிவரே, உலக மக்கள் எங்கள் மீது கருணை காட்டுங்கள். எங்களுக்கு வீடோ ஆதரவோ கிடையாது. சம்பாதித்து சாப்பிடத் தெரியாது. உடை அணியும் அறிவும் இல்லை. அதனால் குளிர், வெயில், மழை என்று இப்படித் திரிகிறோம். படிக்க எழுதவும் தெரியாது. உங்களைப் போல் ஒழுக்கம் எங்களுக்கு கிடையாது. உங்களைப் போல் பேசவும் தெரியாது. இது எங்கள் துரதிர்ஷ்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்களைப் போல் எங்களுக்கும் பசிக்கும். அடிபட்டால் உங்களைப் போல் வலியும் இருக்கும். உங்களைப் போல் அழுகையும் வரும். இந்த மூன்று விஷயங்களில் மட்டும் நாங்கள் உங்களுக்குச் சமம். அதனால் எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். எங்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள். கடவுள் எங்களை ஏற்கனவே துன்புறுத்தித்தான் அனுப்பியிருக்கிறார். மேலே நீங்கள் வேறு எங்களை தொந்தரவு செய்கிறீர்கள். நாங்கள் உங்களைப் போல் மனிதர்கள் அல்ல. நாங்கள் பராதீன ஜீவன்கள். நாங்கள் பிறந்தபோது எங்கள் கண்களும் காதுகளும் மூடப்பட்டிருந்தன. உங்கள் பிறப்பின் போது நடனம், இசை, வாத்தியங்கள் முழங்குவது போல் எங்கள் பிறப்பிலும் நடந்திருக்குமா என்று சொல்ல முடியாது. எங்கள் பிறப்பிற்கு யார் சந்தோஷப்பட்டிருப்பார்கள்? நாங்கள் இருந்த பாய் பஞ்சு மெத்தை கிடையாது. குளிரும் இல்லை. நான் ஒரு பெரிய வீட்டில் பிறந்ததாக நினைத்தேன். ஆனால் நாங்கள் கண் திறந்த போது எங்களை நீங்கள் பேய் என்று சொல்லும் எங்கள் அம்மா தன் 5 குழந்தைகளையும் மார்போடு அணைத்து சாம்பல் குவியலில் படுத்திருந்தாள். நாங்கள் 5 சகோதரர்கள். மற்ற 4 சகோதரர்களும் சிவப்பு மற்றும் பழுப்பு நிறத்தில் இருந்தனர். நான் மட்டும் கருப்பு நிறத்தில் இருந்தேன். நான் தான் எல்லோரிலும் சிறியவன். அதனால் பலவீனமாக இருந்தேன். எங்கள் அம்மா எங்களை அவ்வளவாக கவனிக்க வரமாட்டார். ஏனென்றால் அவரும் தன் உணவுக்காக ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. அப்படி நடந்த பிறகு எங் அம்மாவுக்கு நிறைய சாப்பாடு கிடைத்தது. அதற்கு முன்பு வரைக்கும் யாரும் சாப்பாடு போடவில்லை. ஆனால் அன்று எல்லோரும் எங் அம்மாவை சாதம், பூரி, இனிப்புகள் என்று நிறைய கொடுத்து உபசரித்தார்கள். அதற்கு முன்பு வரைக்கும் தெருவில் சாப்பாடு தேடி அலைந்த என் அம்மாவுக்கு அன்றுதான் வயிறு நிறைய சாப்பாடு கிடைத்தது. அன்று எங் அம்மா மிகவும் சந்தோஷப்பட்டாள். நீண்ட நாட்களுக்குப் பிறகு எங் அம்மா நிம்மதியாக தூங்கினாள். அன்று நான் நினைத்தேன், இன்று எங் அம்மாவுக்கு நல்ல நாள். இனிமேல் எங் அம்மாவுக்கு சாப்பாடு கிடைக்கும். இனிமேல் எங் அம்மா கஷ்டப்பட மாட்டாள் என்று நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. மறுநாள் காலை என் அம்மா சாப்பாடு தேடிப் போனாள். ஆனால் அன்று கிராமத்தில் எல்லோரும் என் அம்மாவை பார்த்து விரட்டினார்கள். எல்லோரும் துரத்துவதை பார்த்து என் அம்மா பயந்து நடுங்கி போனாள். என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நின்றாள். அப்போது ஒரு பையன் கல்லை எடுத்து எங் அம்மாவை அடிக்க வந்தான். எங் அம்மா பயந்து ஓடினாள். அந்த பையன் விடாமல் துரத்தினான். கடைசியில் அந்த பையன் என் அம்மாவை அடித்து விட்டான். வலி தாங்க முடியாமல் என் அம்மா அங்கேயே விழுந்து கதறினாள். ஆனால் அந்த பையனுக்கு இரக்கம் வரவில்லை. அவன் திரும்பத் திரும்ப கல்லை எடுத்து எங் அம்மாவை அடித்தான். எங் அம்மா அங்கேயே துடிதுடித்து இறந்து போனாள். பிறகு அந்த நாய் ரிஷியிடம் சொல்கிறது, முனிவரே, என் அம்மாவின் கதி இப்படி ஆனது. அந்த சாப்பாட்டில்தான் என் அம்மாவின் வாழ்க்கை இருந்ததா? அந்த சாப்பாடு கிடைத்திருந்தால் என் அம்மா பிழைத்திருப்பாள். கிடைக்காததால் என் அம்மா இறந்து போனாள். மனிதர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள்? அவர்களுக்கு இரக்கமே இல்லையா? ஏன் இப்படி கல் நெஞ்சோடு இருக்கிறார்கள்? ஏன் எங்களை இப்படி கொடுமைப்படுத்துகிறீர்கள்? நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? கடவுள் மனிதர்களாகிய உங்களுக்கு அறிவை கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் அறிவில்லாமல் மிருகங்களைப் போல் நடந்து கொள்கிறீர்கள். அதனால்தான் நான் உங்களிடம் உதவி கேட்க வந்தேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள். ரிஷி அந்த நாய்க்கு பதில் சொல்கிறார். நாயே, நீ சொல்வது உண்மைதான். மனிதர்கள் பெரும்பாலும் நன்றி கெட்டவர்களாகவும் சுயநலமிகளாகவும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் அப்படி இல்லை. இன்னும் சில நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாயில்லாத ஜீவன்களை நேசிக்கிறார்கள். அவற்றின் பசியை போக்குகிறார்கள். அவற்றை பாதுகாக்கிறார்கள். நீ கவலைப்படாதே, நான் உனக்கு உதவுகிறேன். நீ என்ன வரம் வேண்டுமென்றாலும் கேள். நாய் சொல்கிறது, எனக்கு எந்த வரமும் வேண்டாம். நான் பசியால் வாடுகிறேன். தயவு செய்து எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடுங்கள். ரிஷி அந்த நாய்க்கு வயிறு நிறைய சாப்பாடு கொடுக்கிறார். சாப்பிட்ட பிறகு அந்த நாய் ரிஷியிடம், முனிவரே, நீங்கள் என் பசியை போக்கியதற்கு மிக்க நன்றி. தயவு செய்து எனக்கு இன்னொரு உதவி செய்யுங்கள். நான் இந்த ஜென்மாவில் மிகவும் கஷ்டப்பட்டேன். அடுத்த ஜென்மாவில் நான் மனிதனாக பிறக்க வேண்டும். அப்போதுதான் இந்த மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடியும் என்று கேட்டது. ரிஷி சொல்கிறார், நாயே, உன் ஆசை நியாயமானது. அப்படியே ஆகட்டும். சுரேஷ் மகானிடம், குருதேவ், கதை நன்றாக இருந்தது. ஆனால் நாய்க்கு ரொட்டி கொடுப்பதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான். மகான் சொல்கிறார், சுரேஷ், பொறுமையாக இரு, அவசரப்படாதே. இப்போது நான் உனக்கு அந்த 8 பலன்களைப் பற்றி சொல்கிறேன். யார் ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு ஒரு துண்டு ரொட்டி கொடுத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட மாட்டார்கள். அவர்கள் எப்போதும் சந்தோஷமாக இருப்பார்கள். அந்த நாய்க்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பதே இல்லை. ஆனால் அந்த மகிழ்ச்சி அவனுக்கு பெரிய தொல்லையாகிவிட்டது. அவன் சாப்பிட்டுவிட்டு அங்கு நிம்மதியாக படுத்திருந்தான். அப்போது அந்த சேட் தடியுடன் அங்கு வந்து அவனை சரமாரியாகத் தாக்கினான். அவனுக்கு அங்கிருந்து தப்பிக்கும் வாய்ப்பும் கிடைக்கவில்லை. தடியடிகளின் வலியால் அவன் துடிதுடித்துக் கதறினான். தாயின் கதறலைக் கேட்டுக் கல்லும் உருகும். ஆனால் அந்த இரக்கமற்றவனுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் வரவில்லை. அவன் அவனை கொடூரமாகத் தாக்கிக் கொண்டிருந்தான். தாயின் அந்த அலறல் ஊர் முழுவதும் கேட்டது. அப்போது சிலர் வந்து அவனிடம் சமாதானம் சொல்லி, சேட் விடுங்கள், பசியில் மனிதனுக்கே புத்தி கெட்டுப் போகும். இது ஒரு மிருகம். இதற்கு நல்ல கெட்டது என்ன தெரியும்? இப்போது அடித்துக் கொன்று என்ன கிடைக்கும்? நடந்தது நடந்துவிட்டது என்றனர்.
பலர் சமாதானம் சொன்ன பிறகு அவன் அடிப்பதை நிறுத்தினான். பிறகு மிகவும் மோசமான நிலையில் அவள் எங்களிடம் வந்தாள். அம்மா வந்து நடந்த கதையை எங்களிடம் சொன்னாள். மனிதர்கள் ஒரு ரொட்டித் துண்டுக்காக ஒரு திருடனைப் போல் அடிக்கிறார்கள். நம்முடைய துன்பத்தை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட மனிதர்கள் தேவையா என்று நாங்கள் நினைத்தோம். அந்த நாய் முனிவரிடம் சொல்கிறது, முனிவரே, ஒரு நாள் இதே ஊருக்கு வெளியே ஒரு பிராமணர் வந்து தங்கியிருந்தார். அவர் தன் சாப்பாட்டுக்காக அடுப்பு வைத்து பருப்பு சமைக்க ஆரம்பித்தார். பிறகு மாவு பிசைந்து வைத்தார். அவர் பக்கத்திலிருந்த கிணற்றுக்கு தண்ணீர் எடுக்கப் போனார். அப்போது என் அம்மா எங்கிருந்தோ அங்கே வந்தது. அவள் மாவை பார்த்து, ஒருவேளை இந்த மாவுக்குச் சொந்தக்காரர் யாருமில்லை போல் என்று நினைத்து அதை சாப்பிட ஆரம்பித்தாள். கிணற்றருகே இருந்த பிராமணர் ஒரு நாய் தன் மாவை சாப்பிடுவதை பார்த்து மிகவும் வருத்தப்பட்டார். அவரும் 2 நாட்களாக பசியோடும் களைப்போடும் இருந்தார். சிலர் அவரிடம், பிராமணரே, இந்த நாய்தான் உங்கள் மாவையும் கெடுத்துவிட்டது. நேற்று சேட்ஜியின் சமையலறையையே நாசமாக்கியது என்றனர். பிராமணர் வருத்தத்துடன், இந்த துஷ்ட நாய் என் மாவை தின்பதற்காகவே காத்திருந்ததா என்று எனக்கு எப்படித் தெரியும் என்றார். பிராமணர் கோபத்தில் தடியை எடுத்து அந்த நாயை நோக்கி பாய்ந்தார். அம்மா அந்த மாவை சரியாகச் சாப்பிடுவதற்குள் அவர் சரமாரியாகத் தாக்கினார். பல மாதங்கள் என் அம்மா தள்ளாடியபடி அலைந்தது. அப்போதுதான் மனிதன் எவ்வளவு சுயநலவாதி என்று புரிந்தது. நாம் அவன் வேலைகளைச் செய்தாலும் அவன் நம்மை புரிந்து கொள்வதில்லை என்று அந்த நாய் சொல்கிறது. மேலும் அந்த நாய் முனிவரிடம், முனிவரே, நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் துன்புறுத்தினாலும் எங்களிடம் அன்பாக இருப்பவர்களின் வேலைகளைச் செய்கிறோம். அவர்கள் வீட்டை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களுக்குத் தெரியாத இன்னும் நிறைய உதவிகளைச் செய்கிறோம் என்றது. மகான் சொன்னார், மனிதன் நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் பலன்களைத் தெரிந்து கொண்டால் தன் வாழ்க்கையில் ஏற்படும் இழப்புகளைத் தவிர்க்கலாம். இன்று நான் உங்களுக்கு நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் 8 பலன்களைச் சொல்கிறேன். வீட்டில் ரொட்டி சுடும்போது முதல் ரொட்டி பசுமாட்டிற்கும் கடைசி ரொட்டி நாய்க்கும் உரியது என்று மனிதர்களுக்குத் தெரியாது. கடவுள் இப்படித்தான் விதி செய்திருந்தார். ஆனால் கடவுளின் இந்த விதியை மறந்து மனிதன் முதல் மற்றும் கடைசி ரொட்டியைத்தானே சாப்பிடுகிறான். இதனால் அவன் வாழ்க்கையில் கெடுபலன்கள் ஏற்படுகின்றன. நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் மனித வாழ்க்கையில் ஏற்படும் கிரக தோஷங்கள் கூட நீங்கும். மகான் சொன்னார், நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் முதல் பலன் ராகுவின் எதிர்மறை தாக்கம் குறையும். ராகு கிரகம் தன் கெட்ட பார்வையை செலுத்தினால் எந்த மனிதனும் உருப்பட முடியாது. யாருடைய ஜாதகத்தில் ராகு மகாதிசை தொடங்குகிறதோ அவரது வேலைகள் தானாகவே கெடத் தொடங்கும். அவர் பொருளாதார நெருக்கடியில் சிக்குவார்.
இப்படிப்பட்ட நிலையில் ஒரு நாய்க்கு காலையிலும் மாலையிலும் சாப்பாடு கொடுப்பதால் உங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் உங்கள் ஆயுள் அதிகரிக்கும். அத்துடன் வரவேண்டிய பணம் திரும்ப கிடைக்கும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மனதளவில் நீங்கள் வலிமையாக இருப்பீர்கள். உங்கள் மனம் எப்போதும் உற்சாகமாக இருக்கும். நல்ல எண்ணங்கள் உங்கள் மனதில் வரும். நாய்க்கு ரொட்டி கொடுப்பதால் கடவுள் மகிழ்ச்சியடைவார். ஏனென்றால் கடவுள் எல்லா உயிர்களையும் பற்றி கவலைப்படுகிறார். எல்லா உயிர்களிடமும் கருணை காட்டுபவர்களை கடவுள் எப்போதும் ஆசீர்வதிக்கிறார். கடவுளின் அருள் அந்த குடும்பத்தில் எப்போதும் இருக்கும். நாய் அழும்போது அபசகுனம், ஏதோ ஆபத்து வரும், யாராவது இறந்து விடுவார்கள் என்று உங்கள் பெரியவர்கள் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதனால் நாயை அழவிடக்கூடாது. இப்படி மகான் சுரேஷுக்கு நாய்க்கு ரொட்டி கொடுப்பதன் 8 பலன்களைச் சொன்னார். யார் ஒரு நாய்க்கு ரொட்டி கொடுத்தாலும் இந்த 8 பலன்களையும் அடைவார்கள். இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் சிவாய நம என்று எழுதுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு கதை வீடை தொடருங்கள்.